இன்றைக்கு நிறைய சமூகத்தில் பார்க்கலும் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம், திருமணத்துக்கு பின்னால் நிம்மதி இழப்புக்கு காரணம் சுத்தம் இல்லை. கந்தையானாலும் கசக்கி கட்டு. இது ஏன் வீட்டுக்குள்ள பார்க்கிற மௌலவி என்ன செய்தி? அல்லா, இன்றைக்கு திங்கக்கிழமை அந்த ரோஸ் கவுடை தான் உடுத்திருப்பாள், இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை அந்த கருப்பு கவுடை தான் போட்டிருப்பாள், இன்றைக்கு திங்கக்கிழமை புதன்கிழமை அந்த ரோஸ், இன்றைக்கு வியாழக்கிழமை அந்த அந்த கருப்பு, மாறி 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 ஒன்றே தான். ஆனா மௌலவி அவளை அடக்கிற டைமுக்கு அவ்வளோ உடுப்பையும் கபருளுக்கு போட்டு மூடணும். ஏ தெரியுமா, அல்மாரியை திறந்த மலாரண்டு விழுந்துரும், அடிக்கிறது கடமையில் அப்படி உடுப்பு கொடை தச்சு தச்சு வச்சிருக்கிறாள், உடுக்க மாட்டாள். என் மனைவி எப்ப அழகா இருப்பாள் தெரியுமா மௌலவி? ட்ரிப் போட்டு போறாண்டு அழகா இருப்பாள், எங்கேயாச்சும் வெளியில போறாண்டு அழகா இருப்பாள். வீட்டுக்குள்ள புடசில புடவை, அடசில புடவை, அந்த சட்டிப்பானை அடுப்புல தூக்குறதுக்கு எடுக்கிற அந்த புடவை தோத்துடும், எந்த நாளுமே அந்த உடுப்பு தான் உடுத்துட்டு இருக்கிறேன். ஏ கொஞ்சம் சுத்தமாக அழகா இரிய நான் வரப்போக்கலன்னு சொன்னா, ஓ நாலு புள்ளி ஆனதுக்கு போகிற அழகு ஒன்று தான் தேவைங்க. ஏண்ட புள்ளகளோட பட்டத்துக்கு நான் படுற பாடு பெரும்பாடு. நீ இப்படி இருந்தால் அவன் நாளைக்கு இன்னொருத்தையோட போவான். என்ன நினைக்கிறாங்க? நாலு புள்ளி ஆனதுக்கு பிறகு அவ வந்து உடுத்த உடுப்போட சும்மா குளிக்கவும் தேவையில்லை, பல்லு திட்டவும் தேவையில்லை, ஜ ஜராவ கோலத்தில் அவிஞ்ச கோலத்தில் சும்மா நினைச்ச மாதிரி சும்மா ஒகே வாக்கில் இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. தலை வாடுறல்ல, எண்ணெய் வைக்கிறல்ல, நகம் வெட்டுறல்ல, பல்லு திட்டுறல்ல, சும்மா அந்த படுக்க போக்கில் எல்லாம் உடுப்பு மாத்துறல்ல, அப்படியே வந்து இதெல்லாம் வந்து சமூகத்தை நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. இதால வர விளைவு என்ன தெரியுமா? கொஞ்ச நாளாக எனக்கு தவறு உறவு கொள்றதுக்கு வாராரு இல்லை, கொஞ்ச நாளாக எனக்கு தவறு பேசுறாரு இல்லை, கொஞ்ச நாளாக எனக்கு தவறு வாராரு இல்லை. அவரை கூப்பிட்டு பேசினா, மௌலவி எனக்கு ஒரு ஃபேர் ஒன்று நடந்திக்கிற, கிட்டடியில் எனக்கு ஒரு வேறு தொடர்பு கொண்டே பட்டிக்கிற, ஒன்றுமில்லை காரணம் ஏண்ட விட்டு பொம்பளை என்னோட சுத்தமாயிக்கிறல்ல, என்னோட உறவு கொள்றதுக்கு வாரல்ல, என்னோட என்ன என்னோட அன்பா பேசுறல்ல, இங்கிதமாக நடந்து கொள்றல்ல, எனக்கு வேற ஒரு துணையே பட்டுச்சு, இன்றைக்கு நான் ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு பிள்ளையை நான் விரும்பி கொண்டிருக்கிறேன், அவளை எப்படி எடுத்து முடிக்கிறது தான் யோசிக்கிறேன். இதுக்கு காரணம் யாரு? மனைவி என்பவள், பெண் என்பவள் வீடடங்கி இருப்பவள், ஆண் என்பவன் வீட்டை விட்டு வெளியில போறவன். வெளியில போறவன் காணுகின்ற காட்சிகள் பல நூறு, பலதரப்பட்ட காட்சிகளை பார்க்கிறான். அவன் உணர்ச்சி மேம்படுது. வீட்டுக்கு வர நேரம் அவளை ஏதோ ஒரு கோலத்துல இருந்தால் இவன் சிந்தனை வேற எங்க போகுது. மார்க்கம் இருந்தால் அவனை கட்டுப்படுத்திக் கொள்ற பக்கம் வேற, மார்க்கம் இல்லாத எவ்வளவு பேரு வெளியில போற நிலைமைக்கு ஆகினதுக்கு பின்னால் இருக்கிற என்ன தெரியுமா? சுத்தம் இல்லாத வாழ்வு. என்ன பொம்பளை எதனாலுமே வெங்காய நாத்தம் தான் அடிக்கும் போலவே, எதனாலுமே வெள்ளப்பூடு வாசம் தான் அடிக்கும் போலவே. அந்த கவுனும் அபாயாவும் எல்லாம் படுற பாடுன்னு சொன்னா உண்மையிலே அந்த கருப்பு அபாயாவா இருக்கிற சுட்டி பரவாயில்ல மௌலவி.
கருப்பு அபாயாவா இருக்க சுட்டி பரவாயில்ல, உள்ளுக்கு போட்டிக்கிற அந்த கவுன் மூணு நாலு நாள் அதுக்கு மேல அபாயா போட்டு கொண்டு போற அடிக்கிற கப்சி நாத்தம் அந்த மாதிரி நாத்தம். இது நான் மிகைப்படுத்தல. சுத்தம் என்பது ஈமாண்ட சரிபாதி. கணவன் மனைவி வாழ்க்கையில மிக முக்கியம். இந்த நிலைமையை நாங்க வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளலைன்னு சொன்னால் எங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய சிரமங்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில சந்தோஷமான வாழ்றதுக்கு வீட்டுக்குள்ள எப்போ